எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதமும் நம்மை சூழ்ந்திருக்க வேண்டும். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த உலகம் நம்மை ஆண்ட நாட்கள் போதும். பாவமும் அசுத்தமும் அந்தகாரமும் நம்மை ஆண்டு கொண்டிருந்த நாட்கள். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவரிடத்தில் நீ வரும் பொழுது அவரே உன்னை ஆளுகை செய்கிறவர். அவருடைய ஆளுகைக்குள்ளாக ஒரு மனிதன் வரும் பொழுது அவனை சகல விதத்திலும் அவனை எல்லாவற்றிலும் அவனை மேன்மையாய் மாற்றி அவனை ஆளுகை செய்ய விரும்புகிறார். இன்றைக்கு தேவனுடைய ஆளுகை குறித்து நாம் இன்றைக்கு சிந்திப்போம். நம்மில் அநேகர் தேவனுடைய ஆளுகைக்குள்ளே நம்ம ஒப்பு கொடுப்பதில்லை. நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் நம்மை நாமே ஆள வேண்டும் என்று விரும்புகிறோமே தவிர தேவன் நம்மை ஆள வேண்டும் என்று நாம் விரும்பவில்லை. இன்றைக்கு நாம் வாசித்தோமானால் சங்கீதத்தின் புஸ்தகம் 97ஆம் சங்கீதம் 1-12 வரைக்கும் தேவனுடைய ஆளுகை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ்ந்திருக்க கடவுது. இந்த சங்கீதம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து 4 காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. தேவனாகிய கர்த்தர் அவர் பூமியையும் அவர் நீதியையும் வெளிப்படுத்துகிறவர். பூமியிலே நியாயத்தையும் நீதியும் வெளிப்படுத்துகிற தேவன். அருமையான தெய்வ பிள்ளையே, பூமி முழுவதும் அவருடைய வல்லமையினால் நிறைந்திருக்கிறதை கர்த்தர் சொல்லுகிறார். என கண்பான தேவ பிள்ளை, தொடர்ந்து காணப்படுகிற வெற்றிகளை கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் நம்மை ஆதிக்கம் கொண்டிருந்தாலும், அநேக காரியங்களை நம்மை ஆண்டு கொண்டிருந்தாலும், ஒரு தேவனுடைய பிள்ளை, தேவனால் மீட்கப்பட்டவனை ஆளுகிறவரே கர்த்தர். அவனுக்கு எல்லாவற்றையும் அவர் நன்மை செய்கிறது மாத்திரமல்ல, அவனை சுற்றிலும் கர்த்தர் வேலியடித்து பாதுகாக்கிறார். நம்மை ஆளுகிற தேவன் யார்? சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவர். வானம் உண்டாக கடவுது என்றார், வானம் உண்டாயிற்று. பூமி உண்டாக கடவுது என்றார், பூமி உண்டாயிற்று. தேவனுடைய பிள்ளை சகல சிருஷ்டிப்பையும் நமக்காக படைத்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆட்கொள்ள வேண்டும். என கண்பான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையிலே உன்னை ஆட்கொண்டிருக்கிறது உலகமா அல்லது தேவனா? தேவனுடைய காரியத்தில் நீ ஆண்டவரே அடங்கியிருப்பாயனால் உன்னை ஆளுகிறவர் கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்களை ஆளுகிற தேவனப்பா, உம்முடைய வெற்றியை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். நீ சிலுவையிலே எங்களுக்காக கர்த்தாவே சகலத்தையும் செய்து முடித்து எங்களுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். என கண்பான தேவப்பிள்ளை, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி மகிழ்ந்திருக்க கடவுது என்று சொல்லுகிறார். அருமையான தெய்வ ஜனமே, இந்த கால வேளையிலே உன்னை ஆளுகிற தெய்வத்தை குறித்து உனக்கு ஒரு உணர்வுண்டா? உன்னை ஆளுகிறவர் மனிதன் அல்ல, உலகத்தின் காரியம் அல்ல, ஒரு பாவம் அல்ல, அது சுத்தம் அல்ல. அதிலிருந்து நம்ம மீட்டெடுத்த ஆண்டவர் சொல்லுவார், நான் உன்னை ஆளுகிறேன், உன்னை நடத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய ஆளுகைக்குள்ளாக நாம் வருவோமானால் ஒரு குறை இருக்காது, ஒரு வேதனை இருக்காது, ஒரு பாடுகள் இருக்காது. ஏனென்றால் நம்மை நடத்துகிறவர் அருமையாய் நடத்துவார். உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கானானுக்கு நேராக வழி நடத்தினார். எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்த ஆண்டவர் அவர்களை வனாந்தரத்திலே கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு ஒரு குறை இல்லை. ஏனென்றால் கர்த்தர் ஆண்டு கொண்டு வந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர் ஆளுகை செய்தார். அருமையான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில உன்னை கர்த்தர் ஆளுவாரானால் உனக்குள்ள ஒரு குறை இருப்பதில்லை என்பதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஒரு குறையில்லாமல் நடத்தினார். அவர்கள் நன்மையினால் நடத்தினார். அவருடைய தேவைகள் சந்திக்கப்பட்டது, அவருடைய குறைகள் மாற்றப்பட்டது. தேவனாய கர்த்தர் மேகஸ்தம்பத்திலும் அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களை வழி நடத்தினார். எத்தனை ஒரு அற்புதம், சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு இந்த காலை வேளையிலே உன்னை ஆளுகிறவர் கர்த்தரா அல்லது உலகமா, பணமா, பொருளா, சொத்தா, சுகமா, எது நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது? இந்த காலையில் ஒப்பு கொடு. கர்த்தாவே, நீர் எங்களை ஆளும் ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துங்க ராஜா, உம்முடைய ஆளுகைக்குள்ளாய் எங்களை கொண்டு வாரும் என்று சொல்லி கேட்போம். அப்பொழுது தேவன் தம்முடைய ஆளுகையை நம்மை நிலைநிறுத்துவார். ஆகவே நாம் அப்படிப்பட்ட காரியத்திலே கர்த்தரிடத்திலே கேட்போம். கர்த்தர் நம்மை அழைத்து சொல்லுவார், மகனே பயப்படாதே, நான் உன்னை ஆளுகிறேன். அவருடைய ஆளுகையிலே ஒரு குறை இருக்காது, எல்லாம் நன்மையாகவே மாறும். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில தேவனுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுப்போம். உலகத்தின் காரியம் அல்ல, தேவன் நம்மை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் மாறாத அன்பும் கொண்ட எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஆளுகைக்குள்ளாக இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வந்த பொழுது வனாந்தரத்தில் ஒரு குறையில்லாமல் நடத்தின ஆண்டவர், இந்த உலகத்திலே எங்கள் வாழ்நாள் முழுவதும் கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கும் பொழுது நீர் எங்களை மேன்மையாய் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க ராஜா. உம்முடைய பிள்ளைகள் உலகத்தின் பாரம்பரிய கட்டுகினாலே, உலகத்தின் அசுத்தத்தினாலே ஆண்டவரே நாங்கள் ஆளாதபடிக்கு நீர் உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நீர் எங்களை ஆண்டு நடத்தும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆளுகைக்குள்ளாய் எங்களை கொண்டு வாரும். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். பூமி பூரிப்பாக்கி மகிழ்ந்து தீவுகள் மகிழ்ந்திருக்க கடவுது என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும், ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் கொண்டிருப்பாராக. ஆமென்.